நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
மனதில் வலிமை, செயலில் துணிச்சல், கஷ்டங்களுக்கு கலங்கியதில்லை, உழைப்புக்கு அஞ்சியதில்லை, தொழிலில் நாணயம், வாழ்வில் நேர்மை, உற்றாரை கைவிடார், உதவியரை மறந்திடார், அபாயங்களுக்கு பயந்ததில்லை, விடாமுயற்சிக்கு சலித்ததில்லை, செலவில் சிக்கனம், கொடையில் தாராளம், இல்லங்களில் தெய்வீகம், இதயத்தில் புனிதம். இதுதாங்க நம்ம நகரத்தார்களுடைய வெற்றியின் ரகசியங்கள். எப்படின்னா, முதல்ல வந்து அவங்க வந்து பொடியன், அதாவது பியூனா ஆரம்பிச்சாங்களாங்க. அதுக்கப்புறமா அடுத்தாள், அதுக்கப்புறமா பங்காளி, அதுக்கப்புறம் தாங்க முதலாளி ஆயிருக்காங்க. அதனால அப்படிப்பட்டு நம்ம ஐயா ஆயாக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த ஃபேமிலி பிஸ்னஸை நம்ம இந்த காலத்திலையும் காப்போம், அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்ப்போங்க. கடல் கடந்து ஐயாக்கள் கட்டி காத்த பொருளினால் கட்டி வைத்த வீடுகளை அப்பத்த ஆயாவும் அழகழகாய் பேணி காத்து மரக்கதவென்றால் மன்னவரே திகைப்பதுண்டு. உத்திரத்தில் உற்று பார்த்தால் ஒவ்வொன்றும் ஓவியங்கள். ஓவியங்கள் என்னவென்றால் அவை அனைத்தும் கதை சொல்லும் காவியங்கள். முகப்பினிலே இரு திண்ணை எதிரெதிரே அமைந்திருக்க திருமண நேரத்தில் களை கட்டும் அந்த இடம். சன்னல்கள் திறந்திருந்தால் திண்ணையிலே அமர்ந்தபடி மணமேடைதான் தெரியும், அவ்வளவு நேர்கோடு. முகப்பு வளவென்று மூன்றாம் கட்டு வரை ஒவ்வொரு இடங்களிலும் கலையழகு காட்சி கண்டால் ஐயாக்கள் தொழில் தொழில் திறமை கண்முன்னே வந்து போகும். எந்த இடம் சென்றாலும் செய்கின்ற திருப்பணியால் ஐயாக்கள் புண்ணியங்கள் தந்ததுவே இந்த இடம். சிதறாத சிந்தனையும் சீரான யோசனையும் அல்ல அல்ல குறையாத ஆழ்கடலில் ஆழம் போல் ஐயாக்கள் அணிமனது. அன்பும் பண்பும் ஐயாக்கள் பெற்றிடவே அப்பத்த ஆயாவும் மகளாத காரணமே. பெற்ற பிள்ளைகளும் அவர் பெற்ற பேரன்களும் கூடி சேரும் வேளையிலே வீடுகளும் பெற்றிடுமே கோடி இன்பம்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் Chettinadu புகழ்பெற்ற ஊராம் பள்ளத்தூரை சார்ந்தவர். தற்போது சென்னையில் வசித்து வரும் இவர் நேமங்கோயிலை சேர்ந்தவர். அப்பா ராஜேந்திரன் செட்டியார், அம்மா கீதா ஆச்சி. வளர்ந்து வரும் பேச்சாளராகிய இவர் எத்திராஜு கல்லூரியில் இளங்கலை இளங்கலை பயின்று ராயல் பேங்க் ஆஃப் ஸ்காட்லாந்து எனும் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். சிறு வயதிலிருந்தே ஆர்வத்தால் மேடைகளில் பேசி வருபவர். அழுத்தமான பேச்சு, திருத்தமான உச்சரிப்பு. இவரின் கன்னி பேச்சு தொடங்கிய மேடை வெற்றிகளெல்லாம் குவியும் பட்டினத்தார் முக்தியடைந்த திருவொற்றியூரில்.
வருடா வருடம் திருவொற்றியூர் ஆண்டு விழாவில் பேசி வருபவர். சென்னை திருவள்ளுவர் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசியவர். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பல மேடை களம் கண்டவர். புலவர் ரா இலக்குவன் அவர்களின் பொற்கரங்களால் தமிழ்ச்செல்வி மற்றும் நாவரசு விருது பெற்றவர். இவற்றுக்கெல்லாம் சொந்தக்காரர் ஐஸ்வர்யாவே வருக. நேற்று இன்று நாளை நகரத்தார்கள் பற்றி செம்மொழியாம் தமிழில் தங்களு தங்களுரையை தருக.
வணக்க பூவெடுத்து மணக்க நான் தொடுத்து கணக்கில்லாமல் அவையோருக்கு தந்து நான் இப்பொழுது நகரத்தார்கள் நேற்று இன்று நாளை என்பதை பற்றி என் எண்ணத்தில் தோன்றிய சின்ன கருத்துக்களை இதோ உங்கள் முன் வண்ணத்தமிழில் வார்த்தெடுக்கிறேன். மனதில் வலிமை, செயலில் துணிச்சல், கஷ்டங்களுக்கு கலங்கியதில்லை, உழைப்புக்கு அஞ்சியதில்லை, தொழிலில் நாணயம், வாழ்வில் நேர்மை, உற்றாரை கைவிடார், உதவியரை மறந்திடார், அபாயங்களுக்கு பயந்ததில்லை, விடாமுயற்சிக்கு சலித்ததில்லை, செலவில் சிக்கனம், கொடையில் தாராளம், இல்லங்களில் தெய்வீகம், இதயத்தில் புனிதம். இதுதாங்க நம்ம நகரத்தார்களுடைய வெற்றியின் ரகசியங்கள். நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் செட்டியார்கள் தாங்க நம்ம எல்லாரும். இந்த செட்டின்ற பேர் எப்படி வந்தது நமக்கு அப்படின்னு நான் வந்து நிறைய புத்தகங்கள்ல பார்க்கும் பொழுது நிறைய ரீசன் சொல்றாங்கங்க. அதுல ஒன்னு ரெண்டு நான் இங்க சொல்ல விரும்புறேன். அதாவது அந்த காலத்துல வந்து வணிகம் செஞ்சப்போ செட்டு செட்டாக போனனால செட்டின்ற பேர் வந்துச்சாம். இன்னொரு ஆய்வு என்ன சொல்றாங்கன்னா, சோழ காலத்துல வந்து வணிகம் செஞ்சவங்களுக்கு எட்டின்ற பட்டம் கொடுத்தனால செட்டின்ற பேர் வந்துச்சாம். இப்ப இதெல்லாம் நான் வந்து நகரத்தாருடைய பெருமைகள் வந்து புத்தகங்கள் மூலயமா பெரியவங்க மூலயமா கேட்டு தெரிஞ்சுக்கப்பதாங்க தெரியுது நம்மளுடைய நகரத்தார்கள் வந்து அவ்வளவு சாதிச்சிருக்காங்கன்றது. இப்ப நேற்றுன்றப்ப நம்மளுடைய வரலாறை வந்து நம்ம என்றுமே மறக்க கூடாது. நம்மளுடைய பூர்வீகம் என்ன? சோழ நாட்டின் காவேரி பூம்பட்டினமே நம்மளுடைய பூர்வீகமாகும். அப்புறம் சில பல காரணங்களால நம்ம பாண்டிய நாட்டுக்கு வந்து சேர்ந்தோம். புதுக்கோட்டை, காரைக்குடி நகரங்களை சுற்றியுள்ள தொண்ணூத்தாறு கிராமங்கள்ல குடியேறினோங்க. அந்த தொண்ணூத்தாறு கிராமங்கள் காலப்போக்குல எழுபத்தாறு கிராமங்களாக மாறியது. ஒன்பது சிவன் கோயில்கள் நமக்கு ஒப்படைக்கப்பட்டது. அந்த ஒன்பது சிவன் கோயில்களின் அடிப்படையில் ஒன்பது பிரிவுகள் பிரிக்கப்பட்டன. ஒன்பது நகர கோயில்கள், அதாவது இளையாற்றாங்குடி, மாத்தூர், வைரவன், இரணிக்கோயில், பிள்ளையார்பட்டி, நேமங்கோயில், இழுப்பக்குடி, சூரக்குடி, வேலங்குடி. இதுல ஒரே கோயிலை சார்ந்தவர்கள் ஒருவருக்கொருவர் பங்காளிகள் என அழைத்துக் கொள்வார்கள். தமிழ் என்று சொல்லும் பொழுது இதய தாமரை விருந்து நிற்கும், தமிழன் என்று சொல்லும் பொழுது தரணியில் தலை நிமிர்ந்து நிற்கும். ஏய் தமிழா, நீ எழுத்த அழகா இல்லை, இதயத்தை திருடும் கவிதை வரிகளாய். இப்படிப்பட்ட தமிழுக்கு வந்து நம் நகரத்தார்கள் வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டவர்கள், தமிழின் மீது தீரா காதல் கொண்டவர்கள். அவர்களுடைய தமிழ் அறிவிற்கும் ஆற்றலுக்கும் ஆட்சிமார்கள் பாடும் தாலாட்டு பாட்டை எடுத்துக்காட்டுங்க.
இந்த இடத்துல நான் வந்து ஒரு தாலாட்டு பாட்டு பாடலாம்னு நினைச்சேன். அண்ணன் வேற என்னை பேச கூப்பிட்டுருக்காங்க. நான் பாட்டு பாடி உங்க எல்லாரையும் சிரிக்க தூங்க வச்சு போட்டேன்னா அவ்வளவுதான், பெரிய வம்பா போயிரும். அதனால வந்து நான் கருத்து சொல்றதோட நிறுத்திக்கிறேன். அந்த காலத்துல வந்து தாலாட்டு பாட்டு பாடி குழந்தைகளை தூங்க வச்சாங்க. அந்த தாலாட்டு பாடல் மூலியமா அம்மா அறம்சார் நாக்கில் பெருமை சொன்னா, உறவின் உண்மை சொன்னா, ஆலய சிறப்பு சொன்னா, புனித ஆண்டவன் பற்றி சொன்னா, எல்லாத்துக்கும் மேல வருங்காலத்துல குலப்பெருமையை காத்து ஒழுக்க சிலராய் பிள்ளைகள் எப்படி வளரணும்னு அந்த தாலாட்டு பாடல் மூலியமா அம்மா சொன்னாங்க. அது அந்த காலம். ஆனா இந்த காலம் சொல்ல வாங்க வேணும். இந்த காலத்துல இருக்க பிள்ளைகள்லாம் சினிமா பாட்டு, அதாவது இந்த ரஞ்சிதமே, மதுரை வீரன், இந்த பாட்டெல்லாம் கேட்டாதாங்க தூங்குதுங்களே. ஏன்னா இந்த காலத்துல வந்து டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அதை நல்ல விதமா நம்ம பயன்படுத்தினாலும் இந்த மாதிரி பயன்படுத்துவதை வந்து நம்ம தவிர்க்கணுங்க. இப்ப வந்து இனி வரும் காலங்கள் எப்படி இருக்கும்னா, பிள்ளைகள் வந்து தானே பாட்டு பாடி தூங்குற நிலைமை வந்துரும் போல. அதனால இந்த நிலைமை எல்லாம் கொஞ்சம் மாறணுங்க. அடுத்து வந்து நம்ம நகரத்தார்கள் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல வணிகம் செஞ்சாங்க. அதாவது முதல்ல உப்பு வித்தாங்க, அதுக்கப்புறம் தானியங்கள், textile industry, gold, silver, diamond, லெதர்ன்னு சொல்லி இப்ப மணி லெண்டிங் வரைக்கும் எல்லா துறைகளிலுமே நம்ம நகரத்தார்கள் வந்து சிறந்து விளங்குறாங்க. அந்த காலத்துல வந்து நம்ம ஐயா ஆயாக்கள் வந்து கடினமா உழைச்சு குடும்ப தொழில் செஞ்சாங்கங்க. அப்படி அந்த காலத்துல செஞ்ச தொழில் இன்றைக்கு நம்ம கிட்ட இருக்கிறப்ப அதை நம்ம வந்து பாதுகாக்கணும்ன்றது நம்மளுடைய தலையாய கடமையாகும். அதை நான் எது கூட கம்பேர் பண்ண விரும்புறேன்னா, ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் சிற்பங்கள், ஓவியங்கள் அதெல்லாம் எப்படி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததோ அது போல நம்ம ஐயா ஆயாக்கள் சேர்த்து வச்ச குடும்ப தொழிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதை நம்ம பாதுகாக்கணும்ன்றது நம்மளுடைய தலையாய கடமையாகும். அதாவது கண்ணதாசன் சொல்லி இருப்பார், வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், அதில் மரணம் என்பது செலவாகும், போனால் போகட்டும் போடா. அதாவது பாடல் வரிகள்ல கூட பிசினஸ் உடைய டாக்டிக்ஸ் சொல்லியிருக்காங்க பாருங்க. வாழ்க்கைன்றது வியாபாரமா, லைஃப் is a பிசினஸ்ங்க. இப்ப ரீசெண்டா கூட நான் ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன். அதுல நம்ம முருகப்பா குரூப்ஸ்ல இருந்து சுப்பையா அண்ணன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய பாத் ஆஃப் சக்சஸ். எப்படின்னா, முதல்ல வந்து அவங்க வந்து பொடியன், அதாவது பியூனா ஆரம்பிச்சாங்களாங்க. அதுக்கப்புறமா அடுத்தாள், அதுக்கப்புறமா பங்காளி, அதுக்கப்புறம் தாங்க முதலாளி ஆயிருக்காங்க. அதனால அப்படிப்பட்டு நம்ம ஐயா ஆயாக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த ஃபேமிலி பிசினஸ நம்ம இந்த காலத்துலயும் காப்போம், அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்ப்போங்க. அடுத்து நம்ம வந்து அந்த காலத்துல கூட்டு குடும்பமாய் வாழ்ந்தோம். அப்பா, அம்மா, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமான்னு எல்லா உறவினர்களும் ஒன்னா ஒரே வீட்டுல இருந்தோம். அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு உணவை வந்து பகிர்ந்து சாப்பிடுறது, ஒற்றுமையா இருக்கிறது, விட்டு கொடுத்து போறது, இந்த மாதிரி நிறைய நற்குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல வந்து பெரும்பாலும் ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா அப்பா, அம்மா, இரண்டு பிள்ளைகள் தாங்க. நம்ம எதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கோம்னே தெரியல. உறவுகளை பற்றி சிந்திப்பதற்கு கூட நமக்கு நேரம் கிடைப்பதில்லை. இனி வரும் காலங்கள்ல வந்து குழந்தைகள் டே கேர் சென்டர்ல தான் வளரும் போல. ஆனா சொல்ல போனா இன்று கூட சில வீடுகள்ல வந்து அப்பா அம்மா வேலைக்கு போறவங்க வீட்டுல வந்து பிள்ளைகள் வந்து டே கேர் சென்டர்ல தாங்க வளருது. இந்த நிலைமையெல்லாம் மாறணும். நான் கூட எங்க அம்மாட்ட எங்க எங்க அம்மாட்ட கேட்பேன், எப்படிம்மா உங்க வீட்டுல பதிமூணு பதிமூணு பிள்ளைங்க, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பத்து பதிமூணு பிள்ளைங்க ஒரு வீட்டுல இருந்தாங்களாம். ஆனா இப்பெல்லாம் அதிகபட்சம் இரண்டு பிள்ளைகள் தாங்க. இனி வரும் காலத்துல வந்து எப்படி இருக்கணும்னு எப்படி இருக்கும்னு நம்மளால சிந்தித்து கூட பார்க்க முடியல. அடுத்து வந்து நம்ம நகரத்தார்கள் வந்து எல்லாத்துலயும் தனிச்சு தனி சிறப்பு கூட படைச்சவங்க. அதாவது உதாரணத்துக்கு இப்ப உணவு எடுத்துக்கோங்க, நம்மளுடைய பேர் வச்சு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ், அப்புறம் ஆச்சி மசாலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேர் வச்சு நிறைய இங்க பிசினஸ் நிறைய நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்க. அந்த அளவு நம்மளுடைய ஃபுட்டுக்கு வந்து நம்ம பேர் போனவங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடுகள், இப்ப இருக்கக்கூடிய சென்னையில நம்ம ஊர்ல இருந்த வீடுகளை பார்க்க முடியுமாங்க? அந்த மாதிரி வீடுகள் நமக்கு கிடைச்சதெல்லாம் நம்ம நம்ம வந்து பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணுங்க. அடுத்து வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய பேச்சு சொற்கள், அப்புறம் நடுவீட்டு கோலம், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. நகரத்தார் வந்து எல்லாத்துலயும் தனி சிறப்பு படைச்சவங்க. அப்படி நகரத்தார்களுடைய பெருமையை பற்றி பார்க்கும்போது ஒரு பதிவுல வந்து ஒருத்தவங்க அழகா சொல்லியிருந்தாங்க நமது வீடுகளை பற்றி. அதாவது, கடல் கடந்து ஐயாக்கள் கட்டி காத்த பொருளினால் கட்டி வைத்த வீடுகளை அப்பத்த ஆயாவும் அழகழகாய் பேணி காத்து மரக்கதவென்றால் மன்னவரே திகைப்பதுண்டு. உத்திரத்தில் உற்று பார்த்தால் ஒவ்வொன்றும் ஓவியங்கள், ஓவியங்கள் என்னவென்றால் அவை அனைத்தும் கதை சொல்லும் காவியங்கள். முகப்பினிலே இரு திண்ணை எதிரெதிரே அமைந்திருக்க திருமண நேரத்தில் களை கட்டும் அந்த இடம். சன்னல்கள் திறந்திருந்தால் திண்ணையிலே அமர்ந்தபடி மணமேடைதான் தெரியும், அவ்வளவு நேர்கோடு. முகப்பு வளவென்று மூன்றாம் கட்டு வரை ஒவ்வொரு இடங்களிலும் கலையழகு காட்சி கண்டால் ஐயாக்கள் தொழில் தொழில் திறமை கண்முன்னே வந்து போகும். எந்த இடம் சென்றாலும் செய்கின்ற திருப்பணியால் ஐயாக்கள் புண்ணியங்கள் தந்ததுவே இந்த இடம். சிதறாத சிந்தனையும் சீரான யோசனையும் அல்ல அல்ல குறையாத ஆழ்கடலில் ஆழம் போல் ஐயாக்கள் அணிமனது. அன்பும் பண்பும் ஐயாக்கள் பெற்றிடவே அப்பத்த ஆயாவும் மகளாத காரணமே. பெற்ற பிள்ளைகளும் அவர் பெற்ற பேரன்களும் கூடி சேரும் வேளையிலே வீடுகளும் பெற்றிடுமே கோடி இன்பம். அந்த ஐயாக்கள் நினைப்புகளை தாங்கி நிற்கும் விலாசங்களை விசாலத்தில் காட்டி வரும் அரண்மனை அம்சமாக அமைந்த நம் வீடுகளை காத்திடவே செய்திடுவோம் தொழில்களினை ஐயாக்கள் வழி சென்று காத்திடுவோம் குலப்பெருமை நம் சந்ததிக்கு தந்திடவே. இந்த மாதிரி நம்மளுடைய வீடுகளின் பெருமையை வந்து எவ்வளவு அழகா நுணுக்கமா சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்ப அந்த காலத்துல வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்கங்க, இந்த மாதிரி ஆஹ் தம்பி என்ன வேலைப்பா செய்யற? பேங்க்ல வேலை செய்யறேன்னு. உங்க வீட்டு ஆச்சி அவ சும்மா தான் இருக்கா. பாருங்க நகரத்தார்களே, சும்மா தான் இருக்கானா என்ன அர்த்தம்?
குத்துக்கள் போல சும்மா இருக்காளா, ஒன்னும் செய்ய தெரியாம சும்மா இருக்காளா? அதாவது காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சு உஷ்ஷுன்னு உட்கார கொஞ்சமாவது நேரம் கிடைக்குதா ஆச்சிமார்களே? நீங்க சொல்லுங்க. உங்களை பார்த்து சும்மாதான் இருக்கிறத நீங்க அழுத்துக்கிட்டனால தான் காலப்போக்குல உங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற பட்டம் வந்துச்சு போல. ஆனா அந்த காலத்துல வந்து வீட்லயே நிறைய ஆண்கள் வேலை செஞ்சாங்க. இந்த குத்தகைக்கு இடம் வாங்கி விவசாயம் செய்வது, ஆஹ் வர வட்டிக்கு விடுறது, இந்த மாதிரி தொழில்லாம் செஞ்சாங்க. அவங்கள யாராச்சும் ஹவுஸ் ஹஸ்பண்ட் நாங்க சொன்னாங்க, நம்மள மட்டும் ஏங்க ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றாங்க? அதை வந்து அப்படி அன்னைக்கு சொன்னனாலதான் இந்த காலத்துல நம்மளுடைய ஆத்தா அப்பச்சி எல்லாம் எங்களை போல பெண்களை படிக்க வச்சு வேலைக்கும் சென்று சம்பாதிக்கவும் விட்டுருக்காங்க. இப்ப வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்குன்னு. ஆனா இன்று இருக்கக்கூடிய பெண்கள் அதை சவாலா எடுத்துக்கிட்டு நாங்க படிக்கவும் செஞ்சு வேலைக்கும் போய் சம்பாதிக்கவும் செஞ்சு அடுப்பு ஊதாவிட்டாலும் டெக்னாலஜிக்கு ஏத்தபடி லைட்டரை வைத்து நாங்க சமைக்கவும் செய்வோம்னு நிரூபித்து கொண்டிருக்கின்றனர். அந்த காலத்துல சொன்னது ஒருவேளை நல்லதாதான் போச்சு. அது தூண்டுகோலா இருந்தனால தான் நம்ம இன்னைக்கு வந்து பெண்கள் இவ்வளவு அளவுக்கு வந்து வளர்ந்திருக்காங்க. இனி வரும் காலத்திலும் இறைவனின் அருளால் பெண்களின் வளர்ச்சி வந்து நலமாகவே இருக்கும். அடுத்ததாக அந்த காலம் நம்ம வந்து சிவபக்தர்கள். அதாவது நான் ஒன்பது கோயில் நம்ம சொன்னேன், நம்ம வந்து சிவனையும் அம்பிகையும் வணங்கி வந்தவங்க. ஒரு நாள் ஒரு பொழுதாயினும் சிவநாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்பது ஒரு பாடல் வரி. ஒரு நாள் ஒரு பொழுது பத்தாதாங்க, பல முறை உச்சரிக்க வேண்டும் என்பதற்காகவே நம் நம் நகரத்தார்கள் இட்ட பெயர்களை பாருங்கள். அதாவது ஆண்கள் என்றால் அப்பன் என்று முடியும், பெண்கள் என்றால் அம்மை என்று முடியும். அதாவது உதாரணத்துக்கு ஆண்கள் பெயர் பார்த்தீங்கன்னா வள்ளியப்பன், பேரிச்சியப்பன், பிச்சையப்பன் அப்படின்னு இருந்தது. பெண்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா வள்ளியம்மை, தேனம்மை, அடைக்கம்மை அப்படின்னு இருந்ததுங்க. அப்படி இந்த மாதிரி பெயர்கள் இல்லைனாலும் குலப்ப நம்மளுடைய இஷ்ட தெய்வ பெயர், குலதெய்வ பெயர், சான்றோர் முன்னோர்கள் பெயர், தமிழ் சார்ந்த பெயர்களாகவே அன்னைக்கு வச்சாங்கங்க. ஆனா இந்த காலத்துல சொல்லவா வேணும், டஸ்ஸு புஸ்ஸுன்னு பேர் வைக்கிறாங்க, வாயில கூட நுழைய மாட்டேங்குது. தம்பி உன்னோட பேருக்கு என்னடா அர்த்தம் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் தெரியலங்க, பேஷன் பேஷனுக்காக வச்சுன்னு சொல்றாங்கங்க. இதெல்லாம் நான் என்னன்னு சொல்றது? இதெல்லாம் சொல்லும் போது இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி தாங்க ஞாபகம் வருது. அதாவது செந்தில் வந்து இந்த பேர் வைக்கிற இடத்துக்கு போயிருப்பாங்களாம். அங்க வந்து கேட்பாங்களாம், நல்லா வலுவான பேர் சொல்லுங்க அண்ணேன்னு. அதுக்கு வந்து பாறைன்னு சொன்னாராம். அடுத்து வந்து நல்ல காதுல நுழையிற மாதிரி பேர் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொன்னதுக்கு குச்சின்னு சொன்னேன்னே, அப்ப வாயில நுழையிற மாதிரி சொன்னா வாழைப்பழம்னாடா சொல்லுவ அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வந்து இந்த காலம் வந்து காமெடியா போயிட்டு இருக்குங்க. அன்று வந்து நம்ம ஆத்தா என்றழைத்தோம், அப்பச்சி என்றழைத்தோம், அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, அண்ணன் முண்டி, மாப்பிள்ளை, மாமியார், இந்த மாதிரி நம்மளுடைய உறவு முறைகள் எல்லாம் நம்ம அழைத்தது அந்த காலம். ஆனா இன்று வந்து நம்ம வேற்று மொழி கற்றோங்க, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் ஒரு பக்க பலத்திற்காக நம்ம கற்றோம். ஆனா இப்ப இருக்க பிள்ளைங்க வந்து டாடிய சுருக்கி டேடுங்கிறாங்கங்க, மம்மிய சுருக்கி மம், அவ்வளவுதான். அதாவது இப்ப அந்த காலத்துல வந்து நம்மளோட ஆத்தாவை சுருக்கி நம்ம ஆ அப்பாவை சுருக்கி அப்புனா ரெண்டு அப்ப போயிட்டு போயிருவாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மள வந்து அந்த காலத்துல அப்படி சொல்றதுக்கு வந்து அனுமதிக்கல. ஆனா இந்த காலத்துல வந்து மாமியார் மாமனாரை கூட ஆண்டி அங்கிள்னு சொல்றாங்கங்க. இது வந்து இது இந்த காலத்தோட போகட்டும்ங்க. இனி வரும் காலத்துல நம்மளுடைய பெயர் வைப்பதிலும் சரி, நம்மளுடைய நகரத்தார் குலப்பெருமையை காப்போம். அதற்கு இந்த கொப்பனாப்பட்டி அம்மனையும் அப்பனையும் வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்து ஒரு கவிதைங்க. நாடறிந்த நகரத்தார் அதில் நம் நலத்தை வைத்தார், உலகளந்த நகரத்தார் ஊரெல்லாம் கோவில் படைத்தார், நகர கோயில் வாரியாக நம் வம்சத்தை வளர்த்தார்கள், உலகளாவில் புள்ளிகள் என பெருமை கொண்டார்கள். கணக்கெடுப்பில் வேண்டுமானால் நாம் காணாமல் போயிருக்கலாம், அறிவின் கணக்கில் இன்றும் நாம் சேமித்திருக்கின்றோம். நாம் கலையும் இலக்கியமும் நமது கைவந்த கலைகள் அன்றோ, கலையும் இலக்கியமும் நமது கைவந்த கலைகள் அன்றோ. எல்லா கோயில்களும் நம்மை கொஞ்சும், கோயில் மகுடம் யாவும் நம்மையே கெஞ்சும். காசியும் ராமேஸ்வரமும் நமது திருப்பணியின் எல்லைகள், தியாகமான அறிவு செம்மல்கள். கல்வியில் நம் பெயரில்லாத நாட்கள் இல்லை, நாம் அறிந்தோம் பலருக்கு அறிவித்தோம். அழகப்பரும் அண்ணாமலையாரும் பெருமைக்குரியவர்கள், கல்வி கொடுப்பதில் பிரிவில்லை, முதல் நிலை முதல் முடிவுரை வரை. நகரத்தார் தமிழ் மீது காதல் கொண்டவர்கள், முருகன் மீது பக்தி கொண்டவர்கள். கண்ணதாசனை மிஞ்சிய பாடல் வரிகள் நம் ஆட்சிமார்கள் பாடும் தாலாட்டு பாட்டல்லவோ. அரசனே உன்னை வேண்டி ஆடாத தீர்த்தமில்லை, பொருளே உன்னை வேண்டி போகாத கோயில் இல்லை. மாமாங்கம் மாடி மதுரை மீனாட்சி உன்னை பாடி, நாராயணன் நாமம் தேடி திருப்பார் கடலாடி, வற்றாத பொய்கையிலே சொக்கரே உன்னை நாடி, வந்தெழுந்த சொர்க்கமே தந்தருள்வாய், வந்துவிட்ட தெய்வமே நீ உடனிரு, எங்கள் இல்லத்தில் வந்திரு, என்றும் நீங்காதிரு. இன்றைய நாம் இளைஞனாய் இளைஞியாய் மெய்ப்பொரு துறையில் மெல்லியதாய் மெல்லினமாய் மேன்மை படைக்கின்றோம். கடல் தாண்டி பணிபுரிந்து இளைப்பாற நம் Chettinadu வீட்டிற்கு வந்து விடுகிறோம். செட்டி பிள்ளைகள் கெட்டி பிள்ளை என பல விதத்தில் இன்றும் நிரூபிக்கின்றோம். நமது குலப்பெருமைகளை நமது எதிர்கால புள்ளிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் எடுத்து சொல்லியும் செல்வது நமது கடமை என்றோ. நகரத்தார் என்று சொல்வோம், தலை நிமிர்ந்து நிற்போம். நகரத்தார் என்று சொல்வோம், தலை நிமிர்ந்து நிற்போம். நேற்றும் இன்றும் முடிந்துவிட்டன. இனி நாளை முதல் நாம் நம் குலமாக ஒற்றுமையாக இருப்போம். நம் அடையாளமாக விபூதி குங்குமமிட்டு ஆன்மீக மார்க்கத்துடன் செயல்படுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் திரு சுப்பிரமணிய அவர்களுக்கும், அண்ணன் திரு தியாகராஜன் அவர்களுக்கும், கொப்பனாப்பட்டி கமிட்டியை சார்ந்த அத்துணை பேருக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் என்னுடைய பெரிய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். இறுதியில் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க இவ்வையகம். நன்றி, வணக்கம்.